கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவ சத்தம், நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். எனக்கு அன்பு காட்டுவோர்க்கு நானும் அன்பு காட்டுவேன். என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள். பிரியமானவர்களே, நாம் இறைவனை கண்டடைய வேண்டுமென்றால் அவரை ஆவலோடு தேட வேண்டும். பொன்னை கண்டடைவது போல அவரை கண்டடைய வேண்டும். நம்மை இயேசு அதிகமாய் நேசிக்கிறார். நமக்காக தம் உயிரையே சிலுவையில் தியாகம் செய்துள்ளார். எவ்வளவு பெரிய அன்பு! நாம் அவரை தேடாமல் உலகப்போக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். தானியேல் தேசத்திலே ராஜாவை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று சட்டம் இயற்றப்பட்ட போதிலும் தானியேல் 3 வேளையும் தவறாமல் ஜெபித்தார். இறைவனை அவர் அவ்வளவாய் நேசித்தார். எனவே அவர் சட்டத்தை கண்டு பயந்து ஓடவில்லை. அந்த சட்டமும் அவரை பாதிக்காத அளவு இறைவனும் அவரை பாதுகாத்தார். இன்று நாம் எப்படி வாழ்கின்றோம்? கடமைக்கென்று ஆலயம் செல்பவர்களாகவும் திருவிழா கிறிஸ்தவர்களாகவும் வாழ்கிறோம். நாம் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் அது நம்முடைய திறமையினால் கிடைத்ததல்ல, மாறாக இறைவனின் அருட்கொடையால் தான். இத்தகைய கொடைகளை நமக்கு வழங்கிய இறைவனை நாம் தினமும் சந்திக்க வேண்டும். அவர் சத்தத்தை கேட்டு அவரை ஆவலாய் தேடி கண்டடைய வேண்டும். அதிகாலையிலேயே அவரை தேட வேண்டும். அவர் தினமும் புது கிருபையால் நம்மை நிரப்புவார். இந்த உலகில் எத்தனையோ மனிதர்கள் நம்மை நேசிப்போம் என்பார்கள். அது எல்லாம் பொய். அழகு, திறமை, வசதி இருக்கும் வரைதான். ஆனால் இறைவனின் அன்போ கடைசி வரை நம்மோடு இருக்கும். அவர் எல்லோரிடமும் சமமாக பழகுவார். நம்மை யாரிடமும் விட்டு கொடுக்க மாட்டார். தாய், தந்தை, சகோதரர், உறவினர், நண்பர் எல்லோரையும் விட மேலான அன்பு அவரிடமே உள்ளது. அத்தகைய அன்பை அதிகமாய் தேடுவோம், அதை கண்டடைவோம். அன்பு இறைவா, நாங்கள் இந்த உலக சத்தத்தை கேட்கும் முன்பாக உம் சத்தத்தை கேட்க எங்களுக்கு கிருபை தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம்.
ஆமேன்.